சத்தமா சத்தமா, my dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
Patch work இன்னும் எவ்வளவு Patch Work வச்சிருக்கீங்க? பூரா புக் Patch Work ही है.
தலைவர் அவர்களே, உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு பெரிய பொறுப்பு. இன்றைய கூட்டம் சாதாரண கூட்டம் இல்லை. கோழிக்கும் கோழி பிரியாணிக்கும் சேர்ந்த கூட்டம் இது இல்லை.
தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே.
டேய், லைட்டா ஒரு பாயிண்ட் போட்டு வேட்டி கீழே வெடி வைக்க பாக்குற பத்தியா? உன் அரசியலை யார்ட்ட பண்ற?
நம் தலைவர் திரையில் விசில் அடித்தாலே தமிழகம் தாங்காது. இப்போது தமிழகம் முழுவதும் விசில் அடிக்க போகிறோம்.
இப்ப எனக்கு போர் அடிக்குது, விசில் ஊத போறேன்.
குப்பை வண்டி வந்துச்சு போலியே.
நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஏண்டா எடுவிட்டு வெளியில, ஏண்டா கூட்டத்தை கொங்கா வெளியில, இப்படி கூட்டத்துல இருந்து பிபி ஊதிக்கு தெரியும் நீங்க ஆளு போற கண்ணுக்கு தெரியல, மாடு மாதிரி இருந்துகிட்டு எத்தனை தண்ணி பிபி ஊதினா பாருங்க. இங்க
தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார்.
கெஞ்சி கெதறி கூத்தாடி கையை பிடிச்சி காலை பிடிச்சி இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா. ஒரு லட்ச ரூபாய் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்களா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக முதலமைச்சராக அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
சத்தம் பத்தாது விசில் போடு.
எவன்டா அவன் விசில் அடிச்சது?
நம்மளை விட எவனா ஹாப்பியா இருக்கா மாப்பிள்ள?
நம்ம சங்கத்து உறுப்பினரா தான்டா இருக்கோம்.
அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம் மாப்பிள்ள.
ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா?
எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்சா பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
இது நீ செருப்பு கட்டி அடிச்சுக்கலாம்பா, அசிங்கப்படுத்துற.
என்னப்பா இதுக்கு போய் இவ்வளவு வசனம் பேசுற?
ஒரு கடையா, இந்த கடையை வச்சு வியாபாரம் தர்மம் என்ன ஆக போதோ.
ஹலோ பிரதர், மடக்கு குதி ஒண்ணு கிடைக்குமா? மடக்கு ஊதி ஒண்ணு.
போமாட்டியா?
என்னென்ன மடக்கு குதிக்க தப்போ சொல்றீங்க?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
அண்ணே ஒரு மடக்கு ஊதியாவது குடுண்ணே.
என்ன கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கானுங்க?
நான் எப்ப வருவேன், எங்க வருவேன், அங்க எப்படி வருவேன்னு தெரியாது, எதுக்கு வருவேன்னு தெரியாது, ஏன்னா நான் வரவே மாட்டேன்.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர் நரேந்திர மோடி.
தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற நம் கூட்டணியின் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே.
நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு. இப்பொழுது அவரை உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியா கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
பழனிசாமி, போன மாசம் டெல்லிக்கு போய் ஏதோ குத்து விளக்கு ஏத்தணும்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
அண்ணே குத்து விளக்கு ஏத்த வாங்கன்னு கூப்பிட்டாங்க, என்னால வர முடியாதியான்னு உடனே ஒரு குத்து விளக்க ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அனுப்பி விட்டாங்க. நான் இங்க இருந்து கொளுத்தி அனுப்பி விட்டேன்.
கொம்புலா பூவை சுத்தி எடுத்து ஈழ ஒட்டு வச்சு. இவர் விருமாண்டி, இவர் நல்லம் நாயக்கரு, இவர் வந்து கொத்தாள தேவர், அவர் வந்து யார் அவரு?
கொண்டராசு.
ஏதாவது சொல்லி புரியும் பாத்துக்க.
செருப்படி, சாணி அடி, பெல்ட் அடி, விளக்கமாத்தடி, எல்லா அடி வாங்குவீங்க, ஆனா திருந்த மாட்டீங்க.
இவ்வளவு நேரம் இது ஒரு ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்போம்.